எல்லாருக்குமே பொதுவா periods டயத்துல ரொம்பவே மயக்கமா வரும். ரொம்ப வயிற்றெல்லாம் போட்டு ஒரு வலி பண்ணும், ரொம்ப வலிக்கும். அதுக்கு வந்து இந்த தண்ணியை நீங்க குடிச்சீங்க அப்படின்னா உடனே சரியாகும். அது என்ன ஸ்டெப், இது ஒரு பாட்டி வைத்தியம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம வீட்டுல இருக்கிற சின்ன விஷயத்தை செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு தண்ணியை வந்து நம்ம எடுத்துக்கணும். அது கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். இப்போ அதுக்காக நான் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி சூடு பண்ணியிருக்கோம். இது சூடு ஆகணும்னு, அதாவது எந்த மாதிரி சூடு இருக்கும்னா வெது வெதுப்பான ஒரு சூடு வரும் இல்லையா, அந்த சூடு வந்தவுடனே இப்போ ரொம்ப கொதிக்கலாம் வேண்டியதில்லை. அந்த மாதிரி ஒரு மிதமான சூடு வர்றப்ப நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு அதை தண்ணியை எடுத்து ஒரு டம்ளர்ல இப்போ நான் ஊற்றிக்கிறேன். எந்த டம்ளர்ல, அதாவது ஒரு அரை டம்ளர் தண்ணி கொஞ்சம் கூட இருந்தா போதும். அந்த அளவு தண்ணி வந்து இதுக்கு போதுமானது நம்ம சொல்ற மெஷர்மெண்ட்டுக்கு. இதுக்குள்ள வந்து நம்ம என்ன பண்ண போறோம், அந்த தண்ணியில கொஞ்சம், அதாவது 1/4 ஸ்பூன் வந்து ஜீனி அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நெய், இந்த நெய் வந்து கொஞ்சம் கெட்டியா இருக்கு. நீங்க வந்து நான் கடையில வாங்கின நெய்யை யூஸ் பண்றேன். நீங்க வீட்டிலேயே தயாரிச்ச நெய்யா இருந்ததுன்னா அதையும் உபயோகிச்சுக்கோங்க. இதை மெல்ட் பண்ணிட்டும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சூடா இருக்கிறதுனால அது கரைஞ்சிடும். அதனால நான் இதை அப்படியே நான் அதுல போடுறேன். இதை நல்லா போட்டுட்டு அந்த ஸ்பூனால நல்லா கலந்தீங்க அப்படின்னா அது பாருங்க அப்படியே கலந்துருச்சு. இந்த இதை வெது வெதுப்பான சூட்ல நம்ம வந்து குடிக்கணும். அந்த குடிக்கிறப்ப நம்ம வயிற்றுல அந்த ரொம்ப வலியா இருக்கும், சோர்வா இருக்கும், டயர்டா இருக்கும், ஒரு மாதிரி வயிற்று பெரட்டுற மாதிரி. இந்த periods டயத்துல எப்படியெல்லாம் ரொம்பவே எப்படா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே சரியாகி நார்மலா ஓரளவுக்கு நம்ம நல்லா நார்மலா ஆகணும் அப்படின்னா இந்த பாட்டி வைத்தியத்தை நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அந்த வெது வெதுப்பான சூடோட நீங்க கொஞ்சம் குடிச்சிடுங்க. குடிச்சிங்க அப்படின்னா அந்த periods டயத்துல வர்ற அந்த மயக்கம், periods டயத்துல வர்ற கொமட்டல், வாந்தி மாதிரி வர்றது, மயக்கம், ஏரி, வயிற்று வலி, இது எல்லாமே சேர்ந்து ஒரு நார்மலான நிலைமைக்கு நம்மளை கொண்டு வரும். இது வந்து ரொம்பவே உபயோகமா இருக்கும். சின்ன tips தான் நம்ம வீட்டுல இருக்கிறதா, அதை வச்சே நம்ம வந்து மேனேஜ் பண்ண முடியும். கண்டிப்பா இது ரொம்பவே உபயோகமா இருக்கும். இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம சேனல்ல நிறைய இருக்கு, அதை தொடர்ந்து பாருங்க. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.